அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி, அதாவது 29/1/2026 வியாழக்கிழமை குருவாரம் அன்னைக்கு வர்ற ஏகாதசி. அந்த ஏகாதசிக்கு நிறைய பேர் இருக்குது. ஒன்று ஜெய ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு பேர். அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ரத சப்தமி வந்தது, அப்புறம் பீஷ்மருக்கான அஷ்டமி வந்தது, அதுக்கப்புறம் அதை ஒட்டியே வரக்கூடிய ஏகாதசிங்கிறதால இதுக்கு பீஷ்ம ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. பூமி ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. இந்த ஏகாதசியினுடைய பலன் அளவற்ற பலன்கள். அதாவது முன்னோர்கள் அவர்களுடைய ஆசி, அவர்கள் நற்கதி அடைதல், இவ்வளவு இந்த ஏகாதசி விரதத்தில் சேர்ந்துருக்கு. இந்த ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அதாவது இது ஏகாதசி விரதம் என்பது துவாதசி பாரணையோட முடியும். அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் துவாதசி பாரணையோட முடியும் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரே கேள்விதான், அது நிர்ஜலமாக இருக்கணும். அதாவது ஒரு தீர்த்தம் கூட நம்ம சாப்பிடாம நிர்ஜலமாக இருக்கிறது சால சிறந்தது. உபவாசம்னாலே பட்டினி தானே. இந்த பட்டினி உடம்புக்கு போட போட ஆன்மாவுக்கு பலம் கூடும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதாவது உடம்பு இளைக்கணுமா, ஆன்மா பலம் பெறணுமா, அதாவது will power அப்படின்னு சொல்லுவாங்க. Will power. இந்த வில் பவருக்காக தான் இந்த விரதங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி இந்த ஆரோக்கியத்தினுடைய ரகசியமே இந்த உபவாசத்தில் தான் இருக்குது. இது பீஷ்ம ஏகாதசிங்கிறதால பீஷ்மர் அருளிய அந்த விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், அதை பண்ணுவதற்கு மூலமாக நமக்கு அடைகின்ற பலன்கள் அளவற்ற பலன்கள். இது புத்திர பேரு ஏகாதசி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த ஏகாதசிக்கு ஒரு கதை இருக்குது, அதை சொன்னால் புரியும். அதாவது பத்ரவதி அப்படின்னுட்டு ஒரு நகரத்திலே சுகேத்து அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு ஒரு மனைவி, அந்த மனைவிக்கு சம்பகை அப்படின்னுட்டு பேர். அவங்களுக்கு நிறையா பொன் பொருளெல்லாம் இருந்தாலும் கூட வம்சவிருத்திக்கு ஒரு குழந்தை பிறக்கலை. அந்த அம்மா ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. யார்? ராணி. வெறுத்து போய் இனிமேல் நமக்கு குழந்தையே பிறக்காது, நமக்கு வம்ச விருத்தியே கிடையாது, இனி நம்ம உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னுட்டு அவங்க தற்கொலைக்கு முயன்ற பொழுது அந்த மன்னன் தடுத்துட்டான். இப்போ நீ தற்கொலைக்கு முயன்று தற்கொலையில் வெற்றி அடைந்து விட்டால், உன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டால் நமக்கு வம்சம் கிடச்சிடுமா, விருத்தி கிடச்சிடுமா? இதெல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்குது, இதுவா அதனுடைய முடிவு? ஏதோ காரணத்தினால நம்முடைய செஞ்ச பாபத்தினால நமக்கு வம்ச விருத்திக்கு குழந்தை கிடைக்கலன்னா குழந்தை கிடைக்கிறதுக்கான என்ன முயற்சியோ அந்த முயற்சியை செய்யணும், ஆண்டவனிடத்தில் போய் பிரார்த்தனை பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பைத்தியகரமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறியேன்னுட்டு அந்த மன்னன் கண்டிக்கிறான் ராணியை. கண்டித்து அப்புறம் பாதுகாப்பாக ஆறுதல் சொல்லிட்டு இவனுக்கு கொஞ்சம் மனதில் டிப்ரெஷன் இருக்குது ராஜாவுக்கே. அவன் புறப்பட்டு காட்டுக்கு போகிறான். போய் யாராவது பெரியவங்க கிட்ட சந்தித்து நம்ம ஏதோ காரண காரியங்களை தெரிஞ்சுப்போம், அவங்க ஆசீர்வாதம் கேட்போம் அப்படின்னு நினச்சி இப்படி போகும்போது அந்த காட்டில் வந்து ஒரு தாமரை குளம் பக்கத்தில் பல முனிவர்கள் ரிஷிகளெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க அவங்ககிட்ட அவங்கள போய் சந்தித்து வணக்கம் சொல்கிறான். உடனே அவங்கெல்லாம் யாருன்னு கேட்கும் பொழுது நாங்கள்லாம் விஸ்வதேவர்கள் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்கிறான். சொல்லும் பொழுது அந்த மகாமுனிவர்கள் சொல்கிறாங்க, ஒன்றும் கவலைப்படாத, இந்த ஏகாதசியை புத்திர பேருக்கான ஏகாதசி தான். இந்த ஏகாதசியில் நாங்கள் விரதம் இருக்க போகிறோம், எங்களோடு சேர்ந்து நீயும் விரதம் இரு. இந்த ஏகாதசி விரதத்தினுடைய பலனாக உனக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்று சொல்லி அதன் பேரிலே அவர்கள் வழிகாட்ட இவன் அந்த விரதத்தை இருக்கிறான். சொன்ன மாதிரியே ரொம்ப அற்புதமான ஒரு குழந்தை அவனுக்கு பிறக்குது. அன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜை. திண்ணன்னுட்டு அவருக்கு பேர். அவர் தை மாதம் மிருகசீரிஷத்தில் அவருடைய குரு பூஜை நடக்குது. திருக்காளத்தி அப்படின்னுட்டு இருக்குது. சென்னையிலேருந்து திருமலைக்கு போகிற பாதைக்கு நடுவில் திருக்காளத்தின்னுட்டு இருக்குது. அந்த திருக்காளத்திலே ஒரு வேடர் குலத்திலே பிறந்த அவர் பகவானுக்கு பூஜை பண்ணுறார். பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேடனாக இருக்கிறதால தான் வேட்டையாடி அந்த இறைச்சியையே வைத்து பூஜை பண்ணுறார். அவருக்கு அபிஷேகம் எப்படி பண்ணுறதுன்னே தெரியல. அதனால் பாத்திரம் கித்திரமெல்லாம் கிடையாது. வாயில் தண்ணியை மொண்டு அந்த வாயில் இருக்கிற எச்சில் தண்ணியை லிங்கத்தின் மீது அபிஷேகம் பண்ணுறார். அது ரொம்ப குளிர்ச்சியாக பகவானுக்கு இருக்குது. பெரிய விஷயம் என்னன்னா, அன்பினால் ஞான நீர் ஆட்டுவன் அடியனேன்னுட்டு ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த அன்பு வந்து விட்டால் பகவான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகின்றார். அதனால் அந்த அந்த பூஜையை பார்த்து அங்கே இருக்கிற குருக்கள் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு சிவகோசரியார் 2 பேர். அவர் ரொம்ப வருத்தப்படுறாராம், இந்த மாதிரி முரடனாக இருக்கிறானே, இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணலாமா, ஒரு ஆகம விதி பிரகாரம் இந்த மாதிரி எல்லாம் பூஜை பண்ணலாமா, போகலாமா வரலாமான்னுட்டு. அப்போ சிவபெருமான் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. யாருடைய கனவுல போய் சொல்கிறாருன்னா, கண்ணப்ப நாயனார் கனவுல வந்து நீ அந்த இவர் இப்போ குருக்கள் பண்ணுறாரே அதே மாதிரி பண்ணுன்னுட்டு சொல்லலை. சிவகோசரியார் கனவுல போயிட்டு நீ ஆகம விதிப்படி சொல்கிறதெல்லாம் சரிதான், நாளைக்கு அன்பையே அடிப்படையாக கொண்டு என்னுடைய அன்பன் ஒருவன் பூஜை பண்ண போகிறான், அந்த பூஜையை பாரு அப்படின்னு சொல்கிறார். அப்போது பகவான் அன்பினால் தரப்படுகின்ற பூஜையைத்தான் ஏற்றுக்கொள்ளுகிறான் என்பது கண்ணப்ப நாயனார் வரலாறு. பட்டினத்தார் 63 நாயன்மார்களை 3 நாயன்மார்களை கோட் பண்ணுறார். என்னால் அந்த மாதிரி இருக்கவே முடியாதுங்கிறார். ஒன்று சிறுத்தொண்ட நாயனார், வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், பெத்த பிள்ளைய அறிஞ்சி எனக்கு சமைச்சு போட தெரியாது, அந்த அளவுக்கு எனக்கு வலிமை கிடையாது. மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், என்னை எம்மை தொடாதேன்னு சொன்னதால் அந்த இளம் வயதில் மனைவியை தொடாமலே பல்லாண்டு காலம் அயலறியாமல், இவர் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னுட்டு எல்லாரும் நினைக்கும்படியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, ஏன்னா ஒரு சின்ன தகராறு ஊருக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, அப்படி இல்லாமல் ஒரு அயலறியா வாழ்ந்த வாழ்க்கை. அப்படி வாழ முடியுமான்னுட்டு எனக்கு தெரியல. அவரை மாதிரி எனக்கு வைராக்கியம் கிடையாது இல்லையா. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, கண்ணப்ப நாயனாராட்டம் கண் இழந்து அப்ப வரலேன் அல்லேன். அந்த ஈஸ்வரனுக்கு கண்ணு பிடிச்சனவனே தன்னுடைய கண்ணையே அம்பாள் அப்படியே எடுத்து வைக்கிறார் இல்லையா. அந்த மாதிரியான ஒரு அன்பு கூட எனக்கு கிடையாது. நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ, இதெல்லாம் இல்லாமல் நான் எப்படி ஆளாவேன் அப்படின்ட்டு அப்போ 3 பேரை தான் அவர் கோட் பண்ணுறாரு. அதில் ரொம்ப வன்தொண்டர்னு சொல்லக்கூடிய கண்ணப்ப நாயனார் வந்து அன்பினாலேயே, அன்புதான் எல்லாவற்றுக்கும் பிரதானமானது. அது ஒரு அந்த இடத்துல கண்ணில் ரத்தம் வருதுன்னவனே தான் கண்ணு கொடுத்தாவது அந்த காப்போன்னுட்டு நினச்சார் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தொண்டரையும் நான் நினைத்து கொள்ள வேண்டும். அதுவும் இந்த ஏகாதசி நாளில் வருது. அப்போது ஏகாதசி விரதம், கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜை எல்லாம் இணைந்து வருகின்ற ஒரு அற்புத நாள் அல்லவா இந்த நாள். இந்த நாளிலே விரதம் இருந்து நம்ம பெருமாளையும் நினச்சிப்போம், நம்ம கண்ணப்ப நாயனாரையும் நினச்சிப்போம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.